PVR Garden Signature Living, T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Health cafe Tamil YouTube பார்வையாளர்களுக்கு எனது வணக்கங்கள். எனது பெயர் மருத்துவர் ஐயனார். நான் பண்ருட்டி நகரில் ஆரோக்கியம் நலமனை என்ற பெயரில் ஆரோக்கியம் ஹாஸ்பிட்டல் நடத்தி வருகிறேன். இங்கு சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோ, யுனானி பிரத்யேகமாக தயாரிக்கப்படுகின்ற மலர் மருந்துகள், அக்குபஞ்சர், வர்ம சிகிச்சை, ஒத்தட சிகிச்சை போன்ற சிகிச்சைகள் அந்தந்த துறையிலே கைதேர்ந்தவர்களால் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. இந்தியாவிலேயே இது போன்ற அனைத்து சிகிச்சைகளும் கலந்த ஒரே மருத்துவமனை இதுதான். சில இடங்களில் ஹோமியோ இருக்காது, சில இடங்களில் அக்குபஞ்சர் இருக்காது, சில இடங்களில் ஒத்தட சிகிச்சை இருக்காது. அது மாதிரி அந்த வகையில் இது இந்தியாவிலேயே முதன் முதலாக துவக்கப்பட்டுள்ள மாற்றுமுறை மருத்துவமனை, அரசு பதிவு பெற்றது. மூட்டு வலி வருவதற்கு பல காரணங்கள் உள்ளது. பொதுவாக இப்பொழுது மூட்டு வலி இரண்டு குடும்பத்தில் இரண்டு குடும்பங்கள் இருக்கிறதுனா ஒருத்தவங்களுக்காவது கண்டிப்பாக மூட்டு வலி இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பெண்களுக்கு மாதவிடாய் நின்ன பிறகு மெனோபாஸ் பீரியடுக்கு கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வரும். ஆண்களுக்கும் 40, 45, 50 வயசுக்கு மேலே தான் மூட்டு வலி வரும். இன்றைக்கி நம்மளுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் மாறிட்டதுனால 18 வயசு பிள்ளைங்களுக்கெல்லாம் கூட மூட்டு வலி ஆரம்பிச்சிடுது. சொல்லப்போனால் இந்த படிக்கிறது ப்ரெஷர் காரணமாக 10 வயசு பிள்ளைங்களுக்கு கூட, பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு போதுமான தூக்கம் இல்லாமல் காலையிலே சாப்பிட்டு போகிறது, நேரம் தவறி சாப்பிட்றது, படிக்கணும் படிக்கணும், அதுக்கு அடுத்து டியூஷன், இப்படியெல்லாம் இருக்கிற ப்ரெஷர், மன அழுத்தம் காரணமாக 10 வயசு குழந்தைங்களுக்கு கூட இப்போ மூட்டு வலி வருவது என்பது சகஜமான ஒன்றாயிடுது. இது நம்ம இயற்கையோடு இயந்து வாழலை அப்படின்றத காட்டுற ஒரு விஷயம். பொதுவாக மூட்டு வலி வருதுன்னா கால்சியம் சத்து குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு, விட்டமின் சி குறைபாடு, இது போன்ற முக்கியமான சத்துக்கள் பற்றாக்குறையினால் எலும்பு பலவீனமாகி மூட்டு வலி வரும். சிலருக்கு விபத்தில் மூட்டு ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்னா அந்த இடையில் இருக்கிற லூப்ரிகேஷன் திரவம், அந்த ஒரு மாதிரியான அந்த சுரப்பு திரவம் வெளியேறிடுதுனாலும் இந்த கால் மூட்டில் இருக்கிற மேலெலும்பும் கீழெலும்பும் அந்த ஒன்றோட ஒன்று இழைஞ்சி தேஞ்சி மூட்டு வலி வரும். அது ரொம்ப கொடுமையாக இருக்கும். அந்த வலி வந்து தாங்க முடியாத மாதிரி இருக்கும். இப்போது சத்து குறைபாடு மட்டுமே மூட்டு வலி வர்றதுக்கு காரணம் இல்லை, மன அழுத்தமும் மூட்டு வலிக்கு காரணம். ரொம்ப நாளைக்கு இரவு தூக்கம் குறைஞ்சி போகிறது, ஒரு நாள் 2 நாள் இல்லை, மாத கணக்கில் இரவு தூக்கம். பொதுவாகவே சில பேர் 4 மணி நேரம் 5 மணி நேரம் தூங்குற மாதிரிலாம் இருப்பாங்க. இரவில் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறவங்க பகலில் அதிகமாக தூங்குறது இல்லை. பொதுவாகவே இரவு தூக்கம்தான் உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது. பகலில் தூங்குறாங்கன்னா வேறு எந்த சத்தமும் இல்லாமல் இரவு மாதிரியே ரூமை நல்லா அடைச்சிட்டு ஸ்க்ரீன்லாம் போட்டுட்டு கூட நல்ல இருட்டில் 6 மணி நேரம் தூங்குறது நல்ல விஷயம். இதுவும் சில காரணங்கள். மன அழுத்தம் பெரிய காரணம். எல்லாமும் இருந்தாலும் சில பேருக்கு இந்த இரும்பு சத்து, கால்சியம் சத்து, வைட்டமின் சி போன்ற சத்துக்களை உட்கிரகிக்கும் தன்மை இரத்தத்தில் இல்லாமல் போனாலும் மூட்டு வலி வரும். பொதுவாக 2 வருஷம் 3 வருஷம் இல்லை 1 வருஷம் அப்படி இருக்கிறவங்க மூட்டு வலிக்கு இங்கே வந்து வைத்தியம் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. வாட்ஸ்அப்பில் கூட அவங்க பேர், வயசு, ஊரை சொல்லிவிட்டு அவங்களுக்கு பிபி இருக்குதா, சுகர் இருக்கா, இந்த ரெண்டுக்கும் சிகிச்சை எடுத்துக்கிறாங்களா, எவ்வளவு நாள் சிகிச்சை எடுத்துருக்குறாங்க, எது மாதிரியான சிகிச்சை, அலோபதியா, ஆயுர்வேதா, சித்தாவா அப்படின்றதெல்லாம் சொல்லணும். இது இல்லாமல் அவங்களுக்கு தூக்கம் நல்லா வருதா, மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறாங்களா, இதெல்லாம் தெளிவாக வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் ரெக்கார்டில் சொன்னீங்கன்னா கூட நாங்கள் கொரியர்லேயே மருந்து அனுப்புவோம். அதுக்கு பெரும்பாலும் நேராக வரணுன்ற அவசியம் இல்லை. அப்படி நீங்கள் நேராக வர்றது நாங்கள் எப்பயுமே வரவேற்கிற விஷயந்தான். இதுக்கு நாங்கள் கொடுக்குற ஒரு கஞ்சி மாதிரி ஒன்று கொடுப்போம், சத்து மாவு மாதிரி ஒன்று கொடுப்போம். அதையும் சாப்பிட்டுட்டு ஹோமியோ மருந்து இதை சாப்பிட்டுங்கன்னு வந்தீங்கனாலே 6 மாதத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே இருக்கிற வலி ஒரு வாரத்தில் உங்களுக்கு அதிகபட்சம், நான் சொல்கிறது ஒரு வாரத்தில் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஆனால் மூட்டையே மாற்றணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் நேராக தான் மருத்துவமனையில் வந்து 10 நாளைக்கு பெட்டில் தங்கி வைத்தியம் பார்க்கணும். அப்போது நாங்கள் அக்குபஞ்சர், ஹோமியோ, சித்தா, ஆயுர்வேதா, ஒத்தட சிகிச்சை, வர்ம சிகிச்சை, ரெஃப்ளெக்ஸு இது மாதிரி எல்லாம் கலந்து கொடுப்போம். உங்களுக்கு 10 நாள் தங்கியிருந்தீங்கன்னா போதும். 3வது நாளே உங்கள் மூட்டு வலி ஒரு 25% குறையும். 10 நாளில் 75% குறைஞ்சிடும்.
உங்களுக்கு இனிமேல் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற நம்பிக்கை உங்களுக்கே வரும். நீங்கள் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணுன்னா மட்டும் இங்கே வந்து தங்கணுமே தவிர 6 மாதத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே இருக்கிற மூட்டு வலிக்கு இங்கே வந்து தங்க வேண்டிய அவசியம் இல்லை. விவரம் சொல்லிவிட்டு நீங்கள் நாங்கள் மருந்து அனுப்புவோம், அதை சாப்பிட்டு நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சரியாகலாம். மூட்டு வலி ஒரு 3 மாதத்துக்கு நீங்கள் தொடர்ச்சியாக மருந்து எடுக்க வேண்டியது இருக்கும். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணணுன்றவங்க 5 மாதத்துக்கு தொடர்ச்சியாக மருந்து எடுக்க வேண்டியது இருக்கும். நாங்கள் இந்த மூட்டு வலிக்கு கேரண்டி கொடுத்தே சரி பண்ணுறோம். இங்கே வந்து தங்குறீங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னா 10 நாளில், அதாவது 3 நாளில் வலி குறைஞ்சிடும். எனக்கு குறையலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது வரைக்கும் நீங்கள் செலவு பண்ண தொகையவே நாங்கள் கொடுத்து போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். இது வரைக்கும் அது மாதிரி யாருக்கும் கொடுக்கல. பக்கவாதத்துக்கு நாங்கள் இங்கே கேரண்டி கொடுத்து தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது சில யூடியூப் சேனலில் நான் பதிவே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு 5 நாளில் மாற்றம் தெரியும், 5 நாளில் மாற்றம் தெரியலன்னா நீங்கள் கொடுத்த பணத்தை வாங்கிக்கணும் போகலான்னு சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் ஒரு 70 பேருக்கு பக்கவாதத்தில் வந்தவங்க இங்கே குணமாகி தான் போயிருக்காங்களே தவிர யாரும் இல்லை எனக்கு திருப்தி இல்லை காசு கொடுங்கன்னு கேட்டவங்க இல்லை. அதனால் இப்போ நாங்கள் மூட்டு வலிக்கும் கேரண்டி கொடுக்குற மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை இங்கே தங்கி பார்க்குறவங்களுக்கு நாங்கள் கேரண்டியை கொடுப்போம். மொத்தத்துக்கு அவங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அளவுக்கு போயிட்டவங்க 5 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் போதும். அதுக்கு பிறகு நாங்கள் சொல்கிற மாதிரி இருந்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் லாங் மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, இந்த ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்ற முடக்குவாதம் எதுவுமே உங்களுக்கு வராது. அது நீங்கள் நாங்கள் சொல்கிற லைஃப் ஸ்டைலை கடைப்பிடிக்கிறத பொறுத்து இருக்குது. ஆனால் இங்கே முற்றிலும் நாங்கள் குணப்படுத்துவோம். திரும்ப வராமல் இருக்கிறதுக்கு வழிமுறை சொல்லுவோம். அதை கடைப்பிடிக்கிறதும் கடைப்பிடிக்காததும் உங்கள் அணுகுமுறை பொறுத்து. அதுதான் பொதுவாக நான் ஆரம்பத்திலே ஒன்று சொல்லியிருக்கிறேன். இந்தியாவிலேயே நாங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு 7-8 சிகிச்சை முறைகள் கலந்து கொடுக்குற எந்த மருத்துவமனையும் இந்தியாவில் இல்லை. இங்கே நாங்கள் அலோபதி மட்டும் கொடுக்கறதில்லை. இப்போ அக்குபஞ்சரே உடம்புல இருக்கிற அனைத்து வலிகளையும் நீக்கிறதுக்கு ஒரு சிறந்த சிகிச்சை எதுன்னு கேட்டால் அக்குபஞ்சர் தான். மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அளவுக்கு இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு தான் அக்குபஞ்சர், வர்மா, ரெஃப்ளெக்ஸ் எல்லாம் கொடுப்போம். அவங்க இங்கே ஒரு தடவை அக்குபஞ்சர் பண்ணிவிட்டு நடக்க சொல்லுவோம், அதிலே அவங்களுக்கு வித்தியாசம் தெரியும். சில பேர் ரொம்ப டிப்ரெஷனில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 3 நாளில் வித்தியாசம் தெரியும். இத்தனை சிகிச்சைகள், அதாவது அலோபதி தவிர்த்து ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, தேவைப்பட்டால் யுனானியும் கொடுப்போம் நாங்கள். அக்குபஞ்சர், ஹோமியோ, பிரத்யோகமாக தயாரிக்கப்பட்ட மலர் மருந்துகள், ஒத்தட சிகிச்சை, ரெஃப்ளெக்ஸு, வர்மா இதெல்லாம் இணைந்து கொடுக்கறதுனால நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம். உத்தரவாதத்துக்கு நாங்கள் இங்கே வரும்பொழுதே என்ன ஃபோனில் கேட்டால் கூட கேரண்டி கொடுக்குறீங்களான்னா கேரண்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா தாராளமாக நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் வாங்கிக்கணும் போகலாம். ஞாயிற்றுக்கிழமை தவிர மற்ற நாட்களில் திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரை காலையில் 10:30 மணிலேருந்து மாலை 6 மணிக்குள்ளே அலைபேசியில் தொடர்பு கொண்டு முன்பதிவு வாங்கிட்டு நாங்கள் சொல்கிற நாளில் நீங்கள் வரணும். இந்த டைமு மட்டும் எல்லோரும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் நல்லாயிருக்கும். 10:30 மணிலேருந்து 6 மணி வரை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட்டு முன்பதிவு வாங்கிக்கிறது நல்லது. தயவு செய்து 8 மணிக்கு மேலே ஃபோன் பண்ணுறது, 10:30 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுறது, இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் நீங்கள் எங்களுக்கு செய்கிற உதவி. அப்பாயின்மெண்ட் நம்பர் 2 நம்பர் இருக்குது. 8056578180 ஒரு நம்பர். அதுக்கு அடுத்தது 8838872625 ஒரு நம்பர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health Cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.